Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக சாம்பார் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம், வெந்தயம், கடுகு. ஜீரகம் வெந்தயம் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கும் கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கும் போட்டு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உரிச்சிட்டு கட் பண்ணாமல் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கருவேப்பிலை, நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸு இதெல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு காயில் கூட வைக்கலாங்க. இந்த மாதிரி நாலஞ்சு காயும் சேர்த்து வைக்கலாம். ரொம்பவும் சூப்பராகவே இருக்கும். எல்லா காயோட சத்துமே நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் நம்ம எல்லா காயும் சேர்த்துட்டோம். வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் வந்து ஒரு ஒன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ காயெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. காயெல்லாம் வேகட்டும். ஆல்ரெடி பருப்பில் வந்து நான் ஒரு கப் பருப்பு நல்லா ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. பருப்பு, மூணு தக்காளி, ஒரு ஏழு எட்டு பூண்டு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேங்க. பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா அந்த மாதிரி பருப்பை மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சு எடுத்த பருப்பையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். அந்த காயோடவே சேர்த்துக்கலாம். காயோடு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கெட்டியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். புளி வந்து லெமன் சைஸ் புளி ஊற வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி நல்லா வடிகட்டி இது கூட சேர்த்துருக்கேங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டதுக்கப்புறமா காயெல்லாம் நல்லா ஒரு பக்கமாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், காயெல்லாம் வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சாம்பார் சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்குனோம்னா சூப்பரான சாம்பார் தயாருங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக சாம்பார் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நீங்கள் எப்படி சாம்பார் செய்வீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, அப்படி ஷேர் பண்ணுங்கள், அப்படி சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. Thank you.